என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஆணவம் அழிந்ததடி நாவல் பகுதி இருபது. வாங்க தொடர்ந்து கதை கேட்கலாம். இன்று அப்பா சந்தனாவை பார்க்க கண்டிப்பாக சென்றிருப்பார் என்று சித்திக்கு தெரியும். வந்ததும் இன்றைய வருமானத்தை கேட்க வேண்டும். எப்படி பார்த்தாலும் வழக்கமாக வரும் வருமானம் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன் காசு குறைந்திருக்கிறது என்று கேட்க வேண்டும். சந்தனாவை பார்க்க சென்றதாக அவர் கூறுவார். அவரை ஒரு பிடி பிடிக்க வேண்டும் என்று சித்தி காத்திருக்க அப்பாவும் வந்து சேர்ந்து விட்டார். வீட்டிற்குள் அவர் காலடி எடுத்து வைக்கும் முன், என்ன வழக்கத்துக்கு மாறா ரொம்ப சீக்கிரமா வந்துட்டீங்க, முகத்துல வேற சந்தோஷம் தாண்டவம் ஆடுது. அனைத்தையும் தெரிந்து வைத்துக் கொண்டுதான் சித்தி கேட்கிறாள் என்பது அப்பாவுக்கும் தெரியும். ஆமா, சந்தனாவை போய் பார்த்துட்டு வரேன். உன்னை விசாரிச்சா? ஆமாமா, விசாரிப்பா விசாரிப்பா. கண்ணதாசன் பாடின பாட்டு மாதிரி பரமசிவன் கழுத்துல ஏறி உட்கார்ந்துட்டு பாம்பு கருடன் கிட்ட சௌக்கியமானு கேட்ட கதை. சரி, அதை விடுங்க. நீங்க அப்பா பொண்ணு பாத்துக்கங்க, பேசிக்கங்க. இதுல சித்தி நான் எதுக்கு மூக்க நுழைக்கணும்? நாளைக்கு கரண்ட் பில்லு கட்டணும், காசு எடுங்க. கையை நீட்டினாள் சித்தி. எதுவும் பேசாமல் காசை எடுத்து கொடுத்தார் அப்பா. எண்ணி பார்த்த சித்திக்கு வியப்பு. வழக்கமாக தரும் காசை விட ஐநூறு ரூபாய் அதிகமாக இருக்கிறது. உங்க பொண்ண பார்க்க போனீங்க தானே? சித்திக்கு சந்தேகம் வந்துவிட்டது. ஆமா. அவளுக்கு எதுவும் வாங்கிட்டு போகாம இருக்க மாட்டீங்களே? ஆமா, வாங்கிட்டு தான் போனேன். அப்படி இருந்தும் எப்படி இவ்வளவு காசு? அதுவும் ஐநூறு ரூபாய் ஜாஸ்தியா வேற இருக்கு. காசு கம்மியா இருந்தா தானே சண்டைக்கு வருவ, ஜாஸ்தியா தானே இருக்கு. அப்புறம் ஏன் கேள்வி மேல கேள்வி கேக்குற? அவரிடம் இன்னும் காசு இருக்கிறது என்று அவரது வீங்கிய சட்டை பாக்கெட்டு கூற, வேறையும் காசு இருக்கு போல. ஆமாம். ஏது இவ்வளவு காசு? சந்தனா கொடுத்தா. சந்தனாவா? அவளுக்கு ஏது காசு? மாப்பிள்ள கொடுத்திருப்பாரு. யாரு? படுக்கையில கிடக்கிற ருத்ரனா? ஏனோ ருத்ரனின் நாடகத்தை பற்றி சித்தியிடம் கூற அப்பாவுக்கு விருப்பம் இருக்கவில்லை. சந்தனா மீது அக்கறை இல்லாதவளிடம் அவளை பற்றி ஏன் கூற வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு. ஆமா என்ற ஒற்றை வார்த்தையோடு அப்பா நிறுத்தி கொண்டார். ஆனால் சித்திக்கு ஏதோ இருக்கிறது என்று புரிந்தது. அதை அறியாவிடில் அவள் தலை வெடித்து சிதறிவிடும். எப்படியும் சந்தனா வீட்டிற்கு செல்ல வேண்டும், அவளை கண்டிப்பாக பார்த்தே ஆக வேண்டும் என்று சித்திக்கு தோன்றியது. அப்புறம் நாளைக்கு நம்ம ஜோதியோட மகளுக்கு கல்யாணம் நினைவு இருக்குல்ல? உம் இருக்கு. லதாவும் கலாவும் நம்ம கூட தான் கல்யாணத்துக்கு வருவாங்களாம். அவங்க நம்ம அழகி வீட்டை இன்னும் ஒரு முறை பார்க்க ஆசைப்படுறாங்க.
யாரு அவங்களா? ஆமாங்க, அவர்கள் பார்க்க ஆசைப்பட்டிருக்க மாட்டார்கள், சித்திதான் அழைத்து வருகிறாள் என்று அப்பாவுக்கு நன்றாகவே தெரியும். போற வழியில தானே அழகி வீடு இருக்கு, வேணும்னா திரும்பி வரும்போது சந்தனாவையும் பார்த்துட்டு வரலாம். சந்தனாவை ஒன்னும் நீ பார்க்க போக வேண்டாம். இன்னைக்கு என் கூட வான்னு சொல்லி கூப்பிடும் போது வரலன்னு சொன்னல, அப்புறம் என்ன? அதுதான் நாளைக்கு போலான்னு சொன்னேனே. அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, அழகிய பார்க்கணும்னா பார்த்துட்டு வரலாம் என்று கூறியவர் குளிப்பதற்காக உடைட்டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு சென்றார். உடனே செல்லை எடுத்து அழகியை அழைத்த சித்தி, ஏ அழகி, நாளைக்கு அந்த லதா கலாவோட உங்க வீட்டுக்கு வரோம், அவங்கள நல்லா உபசரிக்கணும், புரியுதா? அப்புறம் நாளைக்கு வீட்டுல மாப்பிள்ளை இருப்பார்ல? ஆ இருப்பாருமா. சரி, வீட்டு வேலை பாக்குற அம்மா வந்துட்டாங்களா? இல்லம்மா, அவங்க ஒரு வாரம் லீவ் போட்டுட்டு போயிருக்காங்க. வீட்டுல வேலையெல்லாம் யாருடி பாக்குறா? வேற யாரு, எல்லாம் நான் தான். இதுல வேற வீட்டை சுத்தம் பண்ற அம்மாவும் நாளையில இருந்து ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கிறாங்களாம். அந்த வேலையும் சேர்த்து நான் தான் பார்க்கணும் போல இருக்கு. இது என்னடி அநியாயமா இருக்கு? அவங்க லீவுக்கு போனா அந்த ஒரு வாரமும் வேற யாரையாவது வேலைக்கு வைக்க வேண்டியது தானே? நம்ம வீடு சின்ன வீடா இருந்தாலும் இங்க நீ எந்த வேலையும் செய்யாம ராணி மாதிரி இருந்த. ராணி மாதிரி இருப்பேன்னு நினைச்சு கட்டி கொடுத்த வீட்டுல வேலைக்காரி மாதிரி வேலைய வாங்குறாங்க. உனக்குதான் எந்த வேலையும் செய்ய தெரியாதேடி, எப்படி வேலையெல்லாம் கத்துக்கிட்ட? என்னம்மா பண்றது, எனக்கு எந்த வேலையும் தெரியாதுன்னு அத்தை கிட்ட சொன்னேன். யூடியூப் இருக்குல்ல, பார்த்து வேலையெல்லாம் கத்துக்கிட்டு செய்ய அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி விடு, ஒரு வாரம் தானே, சகிச்சுக்க. அப்புறம் அந்த லதா கலா வரும்போது மட்டும் வீட்டு வேலை எதையும் நீ செய்யாத. ஏதாவது வேலை இருந்தா சீக்கிரமா முடிச்சுட்டு ராணி மாதிரி ஜம்முன்னு ஹால்லயே உட்கார்ந்துரு, புரியுதா? உம் புரியுதுமா. உன்னை வந்து பார்த்துட்டு திரும்பி வீட்டுக்கு வர்ற வழியில அந்த லதா கலாவை கூட்டிட்டு சந்தனா வீட்டுக்கும் போகணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனா உங்க அப்பா ஒத்துக்கலடி. அங்க எதுக்குமா போறீங்க? ஏனோ அழகிக்கு பொறாமை வந்து விட்டது. தன்னம்மா சந்தனாவை போய் பார்ப்பதா? நீ வேற, அவளை போய் பார்க்கணும்னு எனக்கு என்ன தலைவிதியா, இல்ல அவளை பார்க்கணும்னு எனக்கு என்ன ஆசையா? உன்னையும் மாப்பிள்ளையையும் ஜோடியா பார்த்த அந்த கலாலதா படுக்கையில விழுந்து கிடக்கிற அவ புருஷனையும் பார்த்து ரசிக்கட்டும். அவளை விட நீதான் சந்தோஷமா இருக்கேன்னு அவளுகளுக்கு புரியணும்ல. அதுக்கு தாண்டி அப்படி பிளான் பண்ண. ஆனா உங்க அப்பா ஒத்துக்கல. குளியல் அறையில் சோப்பு இல்லை என்று கண்டு சோப்பை எடுக்க வந்த அப்பா சித்தி அழகி உரையாடலை கேட்டு சித்தியின் நோக்கத்தை புரிந்து கொண்டார். ஓ, அப்படி போகுதா கதை? அப்படின்னா உன்னை நாளைக்கு கண்டிப்பா சந்தனா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்டி. அவ வாழுற வாழ்க்கைய பார்த்து நீ வயிறு எரிஞ்சு சாவு.
முணுமுணுத்தவர் சத்தமில்லாமல் சமையல் அறைக்கு சென்று சோப்பை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு சென்று விட்டார். மறுநாளும் வந்துவிட்டது. லதா கலா இருவரும் லதா வீட்டு வாசலில் காத்து நிற்பதாக போன் செய்து கூற வீட்டிலிருந்து புறப்பட்ட அப்பா சித்தி இருவரும் அவர்களையும் தங்கள் ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு முகூர்த்தத்திற்கு நேரமாகிவிட்டதால் மண்டபத்திற்கு விரைந்தனர். வீட்டிலிருந்து இறங்கும் போதே, என்னங்க அழகிய பார்த்துட்டு வர்ற வழியில அப்படியே சந்தனாவையும் பார்த்துட்டு வரலாங்க, தாய் இல்லாத பொண்ணு, ஏதோ நான் தான் முட்டாள்தனமா நேத்து நீங்க கூப்பிடும் போது வரமாட்டேன்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறமா யோசிக்கும் போதுதான் போய் பார்த்திருக்கலான்னு தோணிச்சு. மெதுவாக அப்பாவுக்கு தூண்டில் போட்டாள் சித்தி. அத நேத்து கூப்பிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டல்ல, அப்புறம் என்ன, ஏதோ தெரியாம சொல்லிட்டேங்க, வர்ற வழியில சந்தனாவையும் பார்த்துட்டு வரலாம். ம் பாக்கலாம் பாக்கலாம் என்று அப்பா கூற அப்பா பாதி ஒத்துக்கிட்டாரு. அப்படி ஒரு நிம்மதியோடுதான் சித்தி இப்போது பயணித்துக் கொண்டிருக்கிறாள். ஆட்டோ திருமண மண்டபத்தை எட்டிவிட்டது. அவர்கள் வந்த பதினைந்து நிமிடத்தில் திருமணமும் முடிந்துவிட்டது. விருந்து நடைபெற ஆரம்பிக்க, கலாக்கா உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது அவசர வேலை இருக்கா என்ன? சித்தி கேட்க, இல்லடி ஏன் கேக்குற, திரும்பி போற வழியில தான் அழகி வீடு இருக்கு, அவளை பார்த்துட்டு அப்படியே அது வழியா சந்தனாவையும் பார்த்துட்டு வீட்டுக்கு போலான்னு நினைக்கிறேன். அவர்கள் முன்னால் சந்தனா வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்றால் அப்பா எதிர்ப்பு எதுவும் சொல்ல மாட்டார் என்ற நம்பிக்கையில் கூறிய சித்தி அப்பாவை பார்த்தாள். அவர் அமைதியாக அமர்ந்திருக்கிறார். சித்தியை சந்தனா வீட்டிற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பதுதானே அவரது நோக்கமும். அப்பா ஒத்துக்கிட்டாரு மனதில் கூறிக்கொண்ட சித்தி கலாலதாவை பார்க்க, அதனால் என்னடி ரெண்டு பேரையும் பார்த்துட்டே வீட்டுக்கு போலாம் என்று கலா கூற விருந்தை முடித்துக் கொண்டு கலாலதாவோடு நேராக ஆட்டோ அழகி வீட்டிற்கு பாய்ந்தது. அங்கு அனைவருக்கும் ராஜ மரியாதை கிடைத்தது. அது அவர்களுக்கு கிடைத்த மரியாதை இல்லை. வரும் வழியில் அவர்கள் கவர் கவராக வாங்கி வந்த பொருட்களுக்கு கிடைத்த மரியாதை. வாங்க வாங்க என்று அழகியின் மாமியார் அவர்களை வாயார வரவேற்க கலாலதாவின் மனம் குளிர்ந்தே விட்டது. அழகியின் கணவர் இன்று வீட்டில்தான் இருந்தார். டேய் ஆகாஷ், இங்க வந்து பாரு யார் வந்திருக்கான்னு. அழகியின் மாமியார் மாடியை நோக்கி குரல் கொடுக்க மாடி இறங்கி வந்தான் ஆகாஷ். அப்பா அம்மா குரல் கேட்டு சமையல் அறையிலிருந்து எட்டி பார்த்தாள் அழகி. அதை கண்டதும் சித்தியின் முகம் இருண்டு விட்டது. அழகி இங்க பாரு, அப்பா எல்லாம் வந்திருக்காங்க, டீ போட்டுட்டு வா என்ற அதிகாரத்தோடு அழகியின் மாமியார் கூற, இதோ அத்த என்றவள் சிறிது நேரத்தில் டீ போட்டு எடுத்து வந்து விட்டாள். அழகி, அதோ அங்க என் போன் இருக்கு, அதை கொஞ்சம் எடுத்துட்டு வா, யாரோ கொஞ்ச நேரமா கூப்பிட்டுட்டே இருக்காங்க, நடக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, எடுத்துட்டு வா என்று கூற அழகி சென்று அதை எடுத்து வந்தாள். இதே போன்று அதை எடுத்து வா, இதை எடுத்து வா என்று அழகியை வேலைக்கு மேல் வேலை வாங்கி கொண்டே இருந்தார் மாமியார்.
அதை கண்டும் காணாதவனாக அழகியின் கணவன் ஆகாஷ் கால் மீது கால் போட்டு அமர்ந்திருந்தான். அதை கண்டு சித்திக்கு அவமானமாகி போனது. கோபமும் விற்றென்று தலைக்கு ஏறுகிறது. ஆனால் என்ன செய்வது? அழகி கிட்ட நாங்க வர்றதுக்கு முன்னாடி எல்லா வேலையையும் முடிச்சிட்டு ஜம்முன்னு ராணி மாதிரி உன் புருஷன் பக்கத்துல வந்து உட்காருன்னு தானே சொன்னேன். நான் சொன்ன மாதிரி தான் ஏன் பொண்ணு செஞ்சிருப்பா. ஆனா இங்க உட்கார்ந்து இருக்காளே இந்த ராட்சசி, இவதான் வேலைக்கு மேல வேலை சொல்லிட்டே இருக்கா போல. அதுக்கு அவ என்ன பண்ணுவா? அழகியின் மாமியாரை ஒரு முறை முறைத்தாள் சித்தி. அழகியை சிறிது நேரம் கூட அமரவிடாமல் அதை செய் இதை செய் என்று அழகியின் மாமியார் கூறிக்கொண்டே இருக்க, என்னடி கனகா, இந்த வீட்டுல வேலைக்காரங்க இருந்தாங்கல்ல, எல்லாரும் எங்க போயிட்டாங்க? அழகிய விட்டு எல்லா வேலையும் வாங்குது இந்த பொம்பளை. பொறுக்க மாட்டாது கலா கேட்டே விட்டாள். வேலைக்காரங்க இருந்தாங்கக்கா, ஆனா ரெண்டு பேர் ஏதோ அவசரம்னு சொல்லி லீவ் எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுதான். அப்படி லீவ் எடுத்துட்டு போனா அவங்களுக்கு பதிலா அவங்க வர்ற வரைக்கும் வேற யாரையாவது வேலைக்கு வைக்க கூடாதா? இப்ப என்ன வேலைக்கு ஆள் கிடைக்கிறதா பஞ்சம்? சித்தியால் எதுவும் பேச முடியவில்லை. என்னவோ போ, ஐம்பது லட்சத்தை வாரி கொடுத்து இந்த பணக்கார வீட்டுல உன் பொண்ணை கட்டி கொடுத்துட்ட, இங்க அவ வேலைக்காரியா இருக்கிற மாதிரி தோணுதுடி. நம்மள மாதிரி பட்டவங்களுக்கு நீ ஐம்பது லட்சம் கொடுத்து கட்டி கொடுத்திருந்தா அவங்க உன் பொண்ண ராணி மாதிரி வச்சு பாத்துப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. கலா கூற அவமானப்பட்டு போன சித்தி, சரி அழகி, நாங்க கிளம்புறோம் என்று கூறி எழுந்து கொண்டாள். சந்தனா வீட்டை நோக்கி ஆட்டோ பயணிக்கும் போது சித்தி எதுவும் பேசவில்லை. அவள் முகம் இருண்டு போயிருந்தது. ஏ கனகா, ஐம்பது லட்சம் கொடுத்து கட்டி கொடுத்த இடத்துல உன் பொண்ணு வேலைக்காரி மாதிரி இருக்கா. எதுவுமே கொடுக்காம கட்டி கொடுத்த சந்தனா நிலைமை இதை விட மோசமா இருக்க போகுதுடி. சந்தனா வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், பேசாம வீட்டுக்கே போலாம். கலா கூற, எங்கே அவர்கள் சந்தனா வீட்டிற்கு வராமலே அப்படியே சென்று விடுவார்களோ என்று பயந்த சித்தி, ஐயோ அக்கா, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், சந்தனாவை பார்க்காம போனா எப்படி? தாயில்லாத பொண்ணாச்சேக்கா, நாம தானே அப்பப்ப வந்து பாத்துக்கணும். அதை கேட்டு கலாலதா இருவரும் வியப்போடு கனகாவை பார்த்தனர். பரவாயில்லடி, உன் பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறமா நீ ரொம்ப மாறிட்ட. சந்தனாவை கூட நீ பொண்ணு மாதிரி பாத்துக்கிற, நீ நல்லா இருப்படி என்றாள் கலா. சித்தியின் மனதில் என்ன இருக்கிறது என்று அப்பாவுக்கு அல்லவா தெரியும். அவர் எதுவும் பேசவில்லை. அமைதியாக ஆட்டோவை ஓட்டினார். ஆட்டோ ருத்ரன் வீட்டு வாசலை எட்டிவிட்டது. ஆனால் கேட்டை திறக்க வாட்ச்மேன் கூட இருக்கவில்லை. என்னடி இது, அழகி வீட்டுல கேட்டை திறக்க வாட்ச்மேன் இருந்தாரு, இங்க வாட்ச்மேனை கூட காணோமே, கேட்டை கூட சந்தனாதான் திறக்கணுமோ? லதா கூற சித்தியின் மனம் குளிர்ந்து விட்டது. என்னங்க, வாட்ச்மேன் அங்க இங்க நிக்க போறாரு, நீங்க ஹார்ன் அடிங்க, வாட்ச்மேன் வந்து கேட்டை திறப்பாரு. ஏதோ நல்லவள் போல் சித்தி கூற, வேண்ட பரவாயில்ல, நான் ஆட்டோவை இங்க ஓரமா நிப்பாட்டுறேன், நம்ம உள்ள போய் பிள்ளைங்களை பாத்துட்டு வந்துடலாம் என்று கூறிய அப்பா ஆட்டோவை ஒரு ஓரமாக நிறுத்த அனைவரும் ஆட்டோவிலிருந்து இறங்கிக் கொண்டனர். கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வந்தவர்கள் அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு அப்படியே திகைத்து நின்று விட்டனர். ருத்ரன் சந்தனா இருவரும் பூந்தோட்டத்தில் தான் நிற்கிறார்கள். ஆனால் இருவரும் ஓசு பைப்பை வைத்துக் கொண்டு மாறி மாறி தண்ணீர் அடித்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். முதல் பார்வையில் ருத்ரனை அது வேறு ஏதோ ஒரு இளைஞன் என்றுதான் சித்தியும் லதா கலாவும் நினைத்தனர். அதன் பிறகுதான் அது ருத்ரன் என்பது அவர்களுக்கு புரிந்தது. ஏய், சந்தனாவுடைய புருஷன்ல அது? அவர் முடியாம படுக்கையில படுத்து கிடந்தார்ல, எப்படி குணமானாரு? லதா தான் கேட்டாள். என்னவோ எனக்கு தெரியல, அதிர்ச்சியோடு கூறிய சித்தி அப்பாவை பார்க்க அப்பா எதுவும் அறியாதவர் போல் நிற்கிறார். சந்தனா மீது கொண்ட பாசத்தாலோ என்னவோ ருத்ரன் அந்த அளவு தண்ணீரை அவள் மீது அடிக்கவில்லை. ஆனால் எந்த தயதாட்சணியமும் பாராமல் அவன் மீது தண்ணீரை வீசி அடித்தாள் சந்தனா. திணறி போன ருத்ரன் தன் கையில் இருந்த ஓசை கீழே போட்டுவிட்டு எட்டி சந்தனா கையில் இருந்த ஓசை பறித்து அவள் மீது தண்ணீர் அடித்தான். அதிலிருந்து தப்பி சந்தனா ஓட ஓசை கீழே போட்டுவிட்டு அவள் பின்னால் ஓடி வந்த ருத்ரன் அவளை எட்டி பிடித்து அவளை அப்படியே தூக்கி சுற்ற திறந்த வாயை மூட மறந்தவர்களை மிகவும் தற்செயலாக தான் ருத்ரன் சந்தனா இருவரும் கண்டனர். சட்டென்று சந்தனாவை கீழே இறக்கிவிட்டான் ருத்ரன். இருவரும் அசடு வழியே சிரித்தபடியே அவர்கள் அருகில் வந்தனர். வாங்கப்பா, வாங்க சித்தி, வாங்க ஆண்டி, சந்தனா அவர்களை வரவேற்றாள். என்னம்மா வீட்டுல யாரும் இல்லையா? அப்பா புன்னகையோடு கேட்டார். அங்கிள், எங்க வேலை பாக்குற எல்லாரையும் மாசம் ஒரு தடவை சின்ன டூர் மாதிரி அனுப்பி வைப்போம். அப்படி அனுப்பி வச்சிருக்கோம். அவங்க நாளைக்கு தான் வருவாங்க. ருத்ரன் கூற, அம்மா கூட இல்லைன்னு தோணுதே. ஆமா அங்கிள், அம்மாவும் அவங்க கூட போயிருக்காங்க. அப்ப நீங்க ரெண்டு பேரும் போகலையா? இல்ல அங்கிள், வேலைக்காரங்களை தான் அனுப்பி வைப்போம். ஏன்னு தெரியல, அம்மாவும் இன்னைக்கு அவங்க கூட போயிட்டாங்க. அந்த பெரிய மனுஷிக்கு பெரிய மனசு, சின்னஞ்சிறுசுங்க சந்தோஷமா இருக்கட்டும்னு தனிமையில விட்டுட்டு போயிருக்காங்க. அங்க அழகி வீட்லயும் இருந்துச்சே ஒரு பெரிய மனுஷி, உட்கார்ந்த இடத்துலயே உட்கார்ந்துட்டு அழகிய வேலை வாங்கிட்டு. அதுவும் ஒரு மாமியார் தான், இவங்களும் ஒரு மாமியார் தான். கலா குரலை தாழ்த்தி லதா கனகாவிடம் கூறினாள். அங்கிள் வாங்க, எல்லாரும் வீட்டுக்குள்ள போலாம். இல்லப்பா, நாங்க கிளம்புறோம். இது வழியா போனோம், சும்மா உங்களையும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம். நாங்க கிளம்புறோம். என்ன அங்கிள் இது, வந்துட்டு வாசலோட போனா எப்படி? உள்ள வாங்க என்று கூறியவன் அப்பா கரத்தை பிடித்துவிட இதற்கு மேல் அவன் பேச்சை எப்படி தட்டுவது? அனைவரும் அவர்களோடு வீட்டிற்குள் வந்தனர். அங்கிள் ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன். வேகமாக மாடிக்கு சென்ற ருத்ரன் வேறு உடை மாற்றிக்கொண்டு மாடி இறங்கி வந்தான். சந்தனா, நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடு.
சரிங்க என்று கூறியவள் மாடிக்கு சென்றாள். அவள் உடை மாற்றி விட்டு திரும்பும் போது டீப்போ மீது சூடான டீ, வடை, பஜ்ஜி என்று இன்னும் ஏதேதோ இருக்கிறது. சந்தனா வந்து ருத்ரனின் அருகில் ஒட்டி உரசி அமர்ந்து கொண்டாள். ருத்ரன் டீ எல்லாம் ஆர்டர் பண்ண இதை இப்பதான் கொடுத்துட்டு போறாங்க. டீயாவது நான் போட்டிருப்பேனே, எதுக்கு தேவையில்லாம? எல்லாரும் வந்திருக்காங்க, அவங்களோட உட்கார்ந்து பேசுவியா, கிச்சன்ல போய் வேலை பார்த்துட்டு இருப்பியா? எல்லாருக்கும் டீ எடுத்து கொடு. டீப்போ மீது இருந்த டீ கப்புகளில் சந்தனா டீயை பகிர்ந்தாள். அனைவரும் அதை எடுத்து மெல்ல பருக ஆரம்பித்தனர். எதுவும் பேச முடியாமல் வாயடைத்து போய் அமர்ந்திருந்த சித்தி, ஆமா தம்பி, நீங்க எப்படி இவ்வளவு சீக்கிரம் குணமானீங்க என்று கேட்டாள். அங்கிள் எதுவும் சொல்லலையா என்று கேட்டான். இல்லப்பா, நான் எதுவும் சொல்லல. இன்னைக்கு சந்தனாவை பார்க்க வரணும்னு சொல்லி சித்தி சொன்னாங்க. சரி வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோமேன்னு நான் எதுவும் சொல்லல. ஆமா ருத்ரன், நீங்க இன்னைக்கு ஆபீஸ் போகலையா? அப்பா கேட்டார். ஆபீஸ் என்று இழுத்தவன், சந்தனா வீட்டுல தனியா இருந்ததால போல அங்கிள் என்று கூறிவிட்டு சந்தனாவை பார்த்து கண் சிமிட்டினான். அதை அனைவரும் பார்த்து விட்டனர். அவர்களுக்கே வெட்கம் வந்துவிட்டது. அவர்கள் கவனித்து விட்டார்கள் என்று கண்ட ருத்ரன், நாங்க ரெண்டு பேரும் அப்படியே சும்மா வெளியே எல்லாம் போயிட்டு இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடிதான் வீட்டுக்கு வந்தோம் என்று கூறி சமாளித்தான். டீ பருகி முடித்ததும், சரிப்பா நாங்க போயிட்டு வரோம். இல்ல அங்கிள், இன்னும் கொஞ்ச நேரம். அதெல்லாம் பரவாயில்லப்பா, நாங்க இன்னொரு நாள் பொறுமையாவே வரோம் என்று கூறி அப்பா எழுந்து கொண்டார். மற்றவர்களும் எழுந்து கொண்டனர். வீட்டிலிருந்து வெளியே வரும்போது, அழகி வீட்டிலிருந்து திரும்பி வரும்போது மனசுக்கு கஷ்டமா இருந்தது. ஆனா இங்க வந்தா அப்படியே மனசு குளிர்ந்து போச்சு. எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. லதா கலா இருவரும் தங்களுக்குள் பேசியபடியே நடந்து வர சித்திக்கு வயிறு எரிந்தது. அப்பாவை முறைத்தபடியே சித்தி நடந்து வர அப்பா அதை கண்டு கொள்ளவே இல்லை. வீட்டை நோக்கி ஆட்டோ வந்து கொண்டிருக்கும் போது வழியில் நின்று கொண்டிருந்த அந்த பெண்மணியை பார்த்த சித்தி, என்னங்க கொஞ்சம் நிப்பாட்டுங்க, அதோ அங்க நிக்கிறாளே, அது என்னுடைய ஃப்ரெண்டு, போற வழியில தான் அவ வீடு, நம்ம அவளை விட்டுட்டே போலாம் என்று கூற அப்பாவும் ஆட்டோவை அந்த பெண்மணியின் அருகில் கொண்டு வந்து நிறுத்தினார். ஏய் கமலா, நீ என்னடி இங்க? சித்தி கேட்க சித்தியை கண்டதும், கனகா நீயா? நான் பஸ் காத்து நிக்கிறேன். சரி வா, நாங்க போற வழியில தானே உன் வீடு, உன்னை விட்டுட்டு போறோம். இல்லடி, மூணு பேர் இருக்கீங்களே. பரவாயில்ல வாடி. கமலா ஏறிக்கொள்ள ஆட்டோ அங்கிருந்து புறப்பட்டது. ஏ கனகா, நான் உன் வீட்டுக்கு வரணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்டி. என்னடி, என்ன விஷயம்? உன் பொண்ணு அழகி கட்டி கொடுத்தீங்கல்ல, அந்த வீட்டை பத்தி நல்லா விசாரிச்சுட்டு தான் கட்டி கொடுத்தீங்களா? ஏன்டி திடீர்னு இப்படி கேக்குற? உனக்கு தெரியும்ல, என் பையன் கூட அமெரிக்கால தான் வேலை பாக்குறான், லேப்ல.
அதுவும் உன்னுடைய மருமகன் இருக்கான்ல, அவன் வேலை பாக்குற அதே ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை பாக்குறான். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா நேத்து தான் லீவுக்கு வந்தான். இன்னும் ஒரு மாசத்துல அவனுக்கு கல்யாணம். நான் சொல்லி இருந்தேன்ல. வந்தவன் என் செல்போனை எடுத்து பாத்துட்டு இருந்தான். உன் மகளுடைய கல்யாணத்துக்கு எடுத்த போட்டோ அதுல இருந்தது. அதை பார்த்துட்டு, அம்மா இந்த பையனை உங்களுக்கு தெரியுமா, இவன் கல்யாணத்துக்கு நீங்க எப்படி போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். நானும் விஷயத்த சொன்னேன். அம்மா உங்க ஃப்ரெண்ட் இந்த மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சாங்களா, இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இவனுக்கு ஒரு குழந்தை கூட இருக்கு அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு அனைவரும் அதிர்ந்து போயினர். என்னடி சொல்ற? ஆமாடி, உங்க ஃப்ரெண்டு மகளை இவன் எதுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? இவனுடைய மனைவி இருக்காளே, அவ சரியான வில்லி. உங்க அப்பா அம்மாவுக்கு மாசம் மாசம் எதுக்கு இவ்வளவு காசு அனுப்புறீங்க, வேலைக்கு எதுக்கு இத்தனை ஆளை வச்சிருக்கீங்க, அத்தனை பேரையும் நிப்பாட்டிட்டு நீங்க இந்தியாவுக்கு போய் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுல சம்பளம் இல்லாத வேலைக்காரியா நிப்பாட்டிட்டு வாங்கன்னு அவன் பொண்டாட்டிய அவன்கிட்ட சொன்னதை நானே என் காதால கேட்டேன். அவ கூட டாக்டர் தான், அதே ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை பாக்குறா. ரெண்டு பேரும் காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னான்டி. அப்படின்னா அவனுடைய அப்பா அம்மாவுக்கு அவனுக்கு கல்யாணம் ஆனது தெரியாது போல அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, அதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும், அவங்களும் கல்யாணத்துக்கு வந்துட்டு தான் போனாங்க. சம்பளம் இல்லாத வேலைக்காரியா ஒரு பொண்ணு தேவை, அதுக்காக எல்லாரும் சேர்ந்து இந்த பொண்ணு வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னான்டி. அவன் சொன்ன அந்த நேரத்துல இருந்து உனக்கு போன் பண்ணவா இல்ல உன் வீட்டுக்கு வரவா, இத உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு சொல்லி தவிச்சிட்டு இருந்தேன்டி. சொல்லாம இருந்தா நான் உனக்கு பண்ற துரோகம், உன் பொண்ணுடைய வாழ்க்கை நாசமா போகும். நானும் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இனி என்ன முடிவெடுக்கணுமோ அதை நீ எடு. அண்ணே நிப்பாட்டுங்க, இங்கதான் என் வீடு என்று கமலா கூற அப்பா ஆட்டோவை நிறுத்தினார். கமலா இறங்கிக் கொள்ள கோபமாக ஆட்டோவிலிருந்து இறங்கிய அப்பா பொது இடம் என்று கூட பாராமல் ஓங்கி சித்தி கன்னத்தில் ஒரு அறை விட்டார். ஆட்டோவில் இருந்து இறங்கிய கமலாவும் கலா லதாவும் அதிர்ச்சியோடு அப்பாவை பார்த்தனர். படிச்சு படிச்சு உன்கிட்ட தானடி சொன்னேன், அழகி படிப்பு முடியட்டும் கல்யாணத்தை அப்புறமா வச்சுக்கலான்னு, கேட்டியா? இப்போ நம்ம பொண்ணு வாழ்க்கை நாசமாயிடுச்சு. இனி என்னடி செய்ய போற? சித்தி எதுவும் பேசவில்லை. சந்தனா வாழ்க்கையை கெடுக்கணும்னு அவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய நீ பார்த்த, ஆனா அது அவளுக்கு வரமா அமைஞ்சது. வரும்னு நினைச்சு நீ அழகிக்கு பார்த்த மாப்பிள்ள அவளுக்கு சாபமாயிட்டான். அது சும்மா வாடி கட்டி கொடுத்தோம் நம்ம பொண்ண, ஐம்பது லட்சம் வாரி கொடுக்கல, ஐம்பது லட்சத்தையும் வாரி கொடுத்து அந்த வீட்டுக்கு வேலைக்காரியா நம்ம பொண்ண அனுப்பி இருக்கோம். தேவையாடி இது நமக்கு? உன்னை வீட்டுல விட்டுட்டு போய் என் பொண்ணை கூட்டிட்டு வரேன் என்று கூறியவர் ஆட்டோவில் ஏறி அமர்ந்தார். ஆட்டோ வீட்டை நோக்கி பாய்ந்தது. மூவரையும் வீட்டில் விட்டுவிட்டு நேராக அழகியை தேடி வந்தார் அப்பா. வீட்டிற்குள் வந்த அப்பா ஹாலில் ஒருவரும் இல்லை என்று கண்டு சமையல் அறையில் சத்தம் கேட்க வந்து சமையல் அறையில் எட்டி பார்த்தார். ஆம், அழகி சமையல் அறையில் தான் வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள். அப்பா அருகில் வரும்போதுதான் அவள் அழுதபடியே வேலை பார்த்து கொண்டிருப்பதை அப்பா கண்டார். அப்பாவை கண்டதும் தன் வேலைகளை அப்படியே போட்டுவிட்டு அவரை கட்டி கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள்.
ஏய் அழகி, என்னம்மா என்னாச்சு? அப்பா இன்னைக்கு காலையில எழுந்த அந்த நேரத்துல இருந்து இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு நிமிஷம் கூட உட்காரவே விடல. வேலைக்கு மேல வேலை வாங்கிட்டே இருக்காங்க. காலு ரொம்ப வலிக்குதுப்பா. ஸ்நாக்ஸ் ஆவது வெளியில இருந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னேன். காசு என்ன உங்க அப்பா வீட்டுல இருந்தா வருதுன்னு சொல்லி கேக்குறாங்கப்பா. சரி வா, இனிமேல் இந்த வீட்டுல இருக்க வேண்டாம். அப்பா அவள் அதிர்ச்சியோடு அழைக்க அப்பா நடந்ததை கூற வாய் விட்டு அழுத அழகி, எனக்கு அவன் மேல அப்பவே சந்தேகம் இருந்ததுப்பா. யாருக்கோ அடிக்கடி போன் பண்ணி பேசினான், ஏதோ குழந்தைகிட்ட கூட கொஞ்சி கொஞ்சி பேசினான் என்று கூறி அவள் சத்தமாக அழ அவளது அழுகை சத்தம் கேட்டு அவளது கணவர், மாமனார், மாமியார் மூவரும் சமையல் அறைக்கு ஓடி வந்தனர். ஆகாஷை கண்டதும் கோபமாக வந்து அவன் சட்டையை கொத்தாக பிடித்த அழகி, ஏண்டா என்னுடைய வாழ்க்கையை நாசம் பண்ண என்று கேட்டாள். அழகி, என்னாச்சு? ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி நடந்துக்கிற? கோபமாக ஆகாஷ் கேட்க, யாருடா பைத்தியம் என்று கோபமாக கேட்ட அப்பா ஓங்கி அவன் கன்னம் பழுக்க ஒரு அறை விட்டார். தடுக்க வந்த அவன் அப்பா கன்னமும் பழுத்தது. யோ, என்னையா பண்ற என்று கத்தியபடியே அவரை நெருங்கிய அவன் அம்மாவை ஒரு முறை முறைத்தார். நீ பொம்பளையாச்சேன்னு கைய ஓங்காம நிக்கிறேன், ஒழுங்கு மரியாதைய தள்ளி நில்லு, இல்ல பொம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன். அப்பா குரலை உயர்த்த பயந்து போன அவளது மாமியார் சற்று விலகி நின்றாள். நான் வர்ற வழியில போலீஸுக்கு போன் பண்ணிட்டு தான் வந்தேன். போலீஸ் இப்ப வந்துடும். நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? ஆகாஷ் கோபமாக கேட்டான். உனக்கு அமெரிக்கால பொண்டாட்டியும் ஒரு குழந்தையும் இருக்கிற விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதை கேட்டு மொத்த குடும்பமும் ஆடி போனது. இந்த விஷயம் எப்படி இவர்களுக்கு தெரிய வந்தது? அது இவர்களுக்கு தெரிய எந்த வாய்ப்பும் இல்லையே. எதுவும் புரியாமல் அவர்கள் அப்பாவையும் அழகியையும் பார்த்து திரு திருவென விழிக்க காவலர்களும் வந்துவிட்டனர். மூவரையும் கைது செய்து அவர்கள் அழைத்து செல்ல காவல் நிலையம் வந்து அவர்கள் மீது புகார் கொடுத்துவிட்டு அழகியையும் அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து விட்டார் அப்பா. காவல் நிலையத்திலிருந்து வீடு திரும்பும் வழி சந்தனாவை அழைத்து அப்பா விஷயத்தை கூறியிருந்தார். ருத்ரன் சந்தனா இருவரும் விரைந்து வீட்டிற்கு வர அவர்களை கண்டதும் ஓடி வந்து சந்தனாவை கட்டி கொண்டு அழுதாள் அழகி. அக்கா, என்ன மன்னிச்சிடுக்கா. என் அம்மாவோட சேர்ந்து நானும் உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன். நீ நல்லா இருக்க கூடாதுன்னு தான் அத்தான உனக்கு அம்மா கட்டி வச்சாங்க. ஆனா நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க. நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சுதான் அம்மா அவசரப்பட்டு இந்த கல்யாணத்தை நடத்துனாங்க. ஆனா என் வாழ்க்கையே போச்சு. என் வாழ்க்கை நாசமானதுக்கு அப்புறமா தான் எங்க அம்மாவோட திமிர் அடங்கி இருக்கு. உனக்கு கெடுதல் நினைச்சதாலதான் என் வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு அவங்களுக்கு இப்பதான் புரியுது. அழகியை ஆற தழுவி கொண்ட சந்தனா, அழகி, தப்பு செய்யறது தப்பு இல்லம்மா, அந்த தப்ப உணராம இருக்கிறது தான் தப்பு. நீ உன் தப்ப உணர்ந்துட்டல்ல, இனிமே உன் வாழ்க்கை நல்லாதான் இருக்கும். நீ ஏமாற்றப்பட்டதை தெரிஞ்சுக்கிட்ட, உன்னை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தனை பார்த்து உன்னுடைய கல்யாணத்தை நாங்க நடத்தி வைக்கிறோம். சித்தை ஓடி வந்து சந்தனாவை கட்டி கொண்டு அழுதாள்.
என்னை மன்னிச்சிடுமா, என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சது தப்பில்ல. ஆனா நீ நாசமா போகணும்னு நினைச்சேன் பாரு, அதுதான் கடவுள் என் பொண்ணு வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டான் போல. சித்தி, இப்பவும் எதுவும் கெட்டு போகல. அழகிக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அவள் சித்திக்கும் ஆறுதல் கூற, உன்னுடைய இந்த நல்ல மனசு எங்களுக்கு இல்லம்மா, இனிமே நான் அவளுக்கு சித்தியா இல்ல அம்மாவா நடந்துப்பேன் என்று கூறிய சித்தி அவளை ஆற தழுவிக்கொண்டாள். இரவு வரை அவர்களோடு செலவிட்டு அவர்களுக்கு ஆறுதலாக இருந்த ருத்ரனும் சந்தனாவும் வீடு திரும்பும் போது சித்தி சந்தனாவை கட்டி அணைத்து முத்தமிட்டுதான் வழி அனுப்பினாள். அழகி ஏமாற்றப்பட்ட செய்தி நாடு முழுவதும் காட்டு தீயாக பரவி இருக்க, இதே போன்று பாதிப்புக்குள்ளான பெண்களும் பெண்கள் சங்கங்களும் சேர்ந்து மீடியாக்களோடு இணைந்து அழகிக்காக போராட மிகவும் விரைவில் அழகியின் இந்த வழக்கு முடிவுக்கு வந்தது. தீர்ப்பும் வெளியானது. வரதட்சணையாக கொடுத்த ஐம்பது லட்சம் ஒரு கோடியாக திருப்பி கொடுக்கப்பட வேண்டும் என்றும், ஆகாஷுக்கு பத்து ஆண்டுகளும் அவனுக்கு திருமணமாகிவிட்டது என்று அறிந்தும் அவனுக்கு உடந்தையாக இருந்ததற்காக அவனது அப்பா அம்மாவுக்கு இரண்டு ஆண்டு சிறை என்றும் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இப்போதெல்லாம் சித்தி அழகியோடு வந்து சந்தனாவை அடிக்கடி பார்த்து செல்கிறாள். சந்தனாவும் இப்போது உரிமையோடு தன் வீட்டிற்கு வந்து செல்கிறாள். சித்தியை இப்போது பார்க்கும்போது சித்தியாக அல்ல அம்மாவாக அவளுக்கு தோன்றுகிறது. அந்த அளவு சித்தி அவள் மீது பாசத்தை பொழிய ஆரம்பித்திருந்தாள். அதை கண்டு ருத்ரனின் மனமும் கற்பக அம்மா மனமும் நிறைந்து விட்டது. அனைவரும் சேர்ந்து அழகிக்கு நல்ல ஒரு வரனையும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். கூடிய விரைவிலேயே அவளுக்கு நல்ல ஒரு வரனை தேடி கண்டுபிடித்து அவள் திருமணத்தை நடத்தி விடுவார்கள். ஆணவம் அழிந்ததடி நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.